Welcome back to Investment Achievement. Okay, இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒரு ஆல் டைம் ஹையை கிரியேட் பண்ணியிருக்கு. Nifty and then bank Nifty நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த பேங்க் நிஃப்டியும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, நிஃப்டியும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. எதனால பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு? நம்ம ஏற்கனவே லாஸ்ட் வீடியோல பேசியிருந்தோம். ரிலையன்ஸ் அண்ட் then HDFC இவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்ம் பண்ணாவே மார்க்கெட்டை சூப்பராக லிஃப்ட் பண்றதுக்கு உண்டான எபிலிட்டி உண்டு. ரிலையன்ஸ் இந்த லெவலுக்கு மேல பிரேக் வந்தா மார்க்கெட்டை கட்டாயம் ட்ராக் பண்ணி இழுத்துட்டு போகும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். கிளீனா அது பிரேக் அவுட்டும் வந்திருக்கு. அண்ட் then இன்னைக்கு வந்து <clears throat> சார்ட்டை பத்தி எதுவுமே பார்க்க போறது இல்லைங்க. ஒரு ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக், அதாவது ஒரு ரிலையன்ஸ் அண்ட் then HDFC இவங்களுடைய ரெண்டு ஸ்டாக்குடைய பவர் அண்ட் then comparison, இவங்க ரெண்டு பேரும் இண்டெக்ஸை எப்படி லிஃப்ட் பண்ணுவாங்க. பல பிகினர்ஸ்க்கு இதை பத்தி தெரியவே மாட்டேங்குது. நம்ம சொன்னாலும் ஒரு சில பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே கிண்டல் அடிச்சுட்டு போனாங்க. அதை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. இன்னைக்கு அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டக்கூடிய டைம் அப்படின்றது தோணுது. கம்பாரிசன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ரிலையன்ஸ் எங்க இருந்து மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 5/13 அங்க இருந்து மார்க்கெட் வந்து ஒரு 7.84% மேல லிஃப்ட் பண்ணிருக்காங்க. எத்தனை நாள்? 10 நாள்ல லிஃப்ட் பண்ணிருக்காங்க. அரௌண்ட் 216.40 ருபீஸ்ல வந்து மார்க்கெட்டை லிஃப்ட் பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல இதனுடைய ஷேப்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8, 8 candles of fall. அப்போ இங்கேயும் போய் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, 8 candles of fall. Okay, and then Reliance எப்படி மூவ் ஆயிருக்கு, அந்த 13ஆம் தேதியில இருந்து மார்க்கெட் எவ்வளவு தூரத்துக்கு மேல மூவ் ஆயிருக்கோ அப்படியே இங்க பாருங்க இண்டெக்ஸை எப்படி லிஃப்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வால்யூமான கேண்டல் அண்ட் நீங்க ஒரு நல்ல ஒரு வால்யூமான கேண்டல். நேத்தே லெவலுக்கு மேல மார்க்கெட் உடைச்சு இந்த ஒரு கேண்டல் வச்சவனே இன்னைக்கு மார்க்கெட் கேப் அப்ல ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட்ல இங்க என்ட்ரி எடுத்து இவ்வளவு தூரத்துக்கு ரிலையன்ஸ்ல எடுத்திருக்கலாம். இங்கேயும் பாருங்க ஒரு ரவுண்டிங் வந்துட்டு இங்க நெக்க உடைச்சு மார்க்கெட் மேல போகுது. இந்த இடத்துல பாருங்க மார்க்கெட் இந்த இடத்துல நெக்க பிரேக் பண்ணிடுச்சு, தெரியுதுங்களா? அப்போ இது என்னடானா ஒரு ரவுண்டிங் பாட்டம். என்னது இந்த ரவுண்டிங் பாட்டத்துக்கு உண்டான டார்கெட் அழகா ரெண்டு கேண்டல் போயிடுச்சு. அப்போ நிஃப்டில எங்க வந்தது? அப்போ நிஃப்டிலையும் பாருங்க இந்த இடத்துல ஒரு ரவுண்டிங் பாட்டம் அண்ட் then இந்த இடத்துல நெக்கை பிரேக் பண்ணி ஒரு ஹேமர் கேண்டல் பிரிண்ட் வச்சிருக்கும் போதே ஒரு கால் ஆப்ஷன் எடுத்திருக்கலாம். See, this is beauty of price action. Okay, next வந்து பாத்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியை பத்தி நம்ம லாஸ்ட் வீடியோலையும் பேசியிருப்போம். லாஸ்ட் வீடியோ ஒரு 2 வீடியோஸ்க்கு முன்னாடி பேசியிருப்போம். இன்னும் அந்த கன்சால்டேஷன் ஜோன்லேயே தான் போயிட்டு இருக்கு. அவங்களும் மூவ் கொடுப்பாங்க. HDFC perform பண்ணாம இருக்கு, இது ஒரு பாட்டம் அவுட் ஏரியா, இங்க வாங்குறவங்க வாங்குங்க லிஃப்ட் பண்ணும் HDFC அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ HDFC and then bank Nifty இவங்க ரெண்டு பேரையும் ஒரு கம்பேரிசன் பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்க, HDFC வந்து எத்தனை நாள் இங்க சைட்வேஸ் அடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 15 days, 11 bars 15 days. அப்போ இங்க பேங்க் நிஃப்டி, இங்க நிஃப்டி பேங்க், இங்க HDFC comparison பண்ணிக்கோங்க HDFCக்கும் பேங்க் நிஃப்டிக்கும். ஓகே, இது வந்து இதெல்லாம் வந்து யாரும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, சும்மா ஸ்டாக்ஸே பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த பிரைஸ் ஆக்ஷன் ஸ்கில்ஸ்ன்றது ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸ் இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்றது தான் சொல்லலாம். அதை தெரியாம பல பேர் வந்து கிண்டல் அடிக்கிறவங்க அடித்து கொண்டுதான் இருப்பார்கள் அப்படின்றத டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ என்ன நடந்திருக்கு இந்த இடத்துல, இதுக்கு ஒரு 11 நாளா 1 2 3 4 5 6 7 8 9 10 இந்த 10 நாள் கன்சால்டேஷன். அப்ப இங்க பாருங்க, இங்க ஒரு 3, இங்க ஒரு 3, இங்க ஒரு 6 1 10, 10 நாள் கன்சால்டேஷன். அப்ப இந்த கன்சால்டேஷனை இந்த இடத்துல பிரேக் வரும்போது இன்னைக்கு டுடே மார்க்கெட் பிரேக் வந்தது. இங்க வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப், இங்க வந்து என்ன கொடுத்தாங்க, ஒரு பேரிஷ் பின் பார். ஒரு பேரிஷ் பின் பார் எங்க வந்தா அதுல வந்து என்ன சிக்னல் கொடுக்குது, அங்க பேரிஷா இருந்தாலும் அந்த கேண்டில் வந்து ஒரு சிக்னல் ஜென்ரேட் பண்ணும். இன்னமும் லோயர் டைம் ஃப்ரேம்ல வச்சு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஓகே, இன்னைக்கு பிரேக் எங்க HDFCல இங்க ஒரு பிரேக் வந்தவொடனே மார்க்கெட்ல ஒரு 34 ரூபாய் தான் தூக்குனாங்க. ஆனா பேங்க் நிஃப்டில எவ்வளவு பெரிய பாயிண்ட தூக்குனாங்க அப்படின்றத பாருங்க. இன்னைக்கு பேங்க் நிஃப்டியை லிஃப்ட் பண்ணது யாரு? பியூர்லி HDFC அப்படின்றத சொல்லலாம். ஒரு மார்க்கெட் லீடர்ஸ்னா இதுதான். இந்த மார்க்கெட் லீடர்ஸ்னா என்ன, ஒரு ஸ்டாக் செலெக்ஷனை எப்படி எடுக்கணும், ஒரு கால் ஆப்ஷனை எப்ப எடுக்கணும், ஒரு புட் ஆப்ஷனை எப்ப எடுக்கணும், எவ்வளவு தூரம் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எவ்வளவு தூரம் நம்ம டார்கெட்டை வைக்கணும், எப்போ என்ட்ரி போகணும், எப்போ என்ட்ரி போகக்கூடாது, இதெல்லாம் யார் நம்மளுக்கு சொல்லி தருவாங்கன்னா பிரைஸ் ஆக்ஷன். அந்த பிரைஸ் ஆக்ஷனை ப்ராப்பரா லேர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் அப்கமிங் செஷன்ல கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணலாம். Coming June 1 classes start. நான் தான் ட்ரைன் பண்ணுவேன். வெபினார் ஆன்லைன்ல மட்டும்தான், ஈவினிங் 6 PM to 8 PM, அதாவது சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் தான் கிளாஸஸ். வியா கூகுள் மீட் மட்டும் தான். No more recording classes. கிளாஸஸ்க்கு உண்டான ஃபீ 3K. கிளாஸஸ்ல ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான், அண்ட் then GPay நம்பரும் இதுதான். பேமெண்ட்டை போட்டீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட்டை ஷேர் செய்வோம். ஜூன் 1 கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. லேர்ன் அண்ட் then earn அப்படின்றத சொல்லலாம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நமது சேனலுக்கு 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.